அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஓர் அருமையான எளிய வழிபாடு. எத்துணை கோடிகளில் எத்துணை ரூபாய் கடன் இருந்தாலும் சரி, எத்துணை கோடி கடன் இருந்தாலும் சரி, எத்துணை லட்சம் கடன் இருந்தாலும் சரி, அந்த கடனை விரைவில் அடைத்து விடலாம் இந்த வழிபாடை தொடர்ந்து செய்து வரும் பொழுது. இந்த வழிபாட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அருமையான தகவல். பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அட்சய திருதியை நன்னால் வருகின்றது. நமது அறக்கட்டளை சார்பாக தற்பொழுது அட்சய சொர்ண லக்ஷ்மி தூபம் என்ற ஒரு அற்புதமான மூலிகை தூபத்தை தயார் செய்து உள்ளேன். இந்த மூலிகை தூபம் நூற்றி எட்டு மூலிகைகளை முறைப்படி சாபம் நீக்கி காப்பு கட்டி வேறாராமல் எடுத்து அதை பூஜை செய்து உயிரூட்டி அதை பொடியாக்கி அதற்கு பூஜை செய்து அதனுடன் ஒரு கிராம் பூஜிக்கப்பட்ட லக்ஷ்மி மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டப்பட்ட வெள்ளி நாணயம் வைத்து இந்த சொர்ண லக்ஷ்மி தூபத்தை தர இருக்கின்றேன். இந்த தூபம் வாங்கி நீங்கள் அட்சய திருதியை அன்று முதல் இந்த தூபத்தை பயன்படுத்தி உங்கள் இல்லங்களில் சாம்பிராணி தூபம் காட்டினால் தங்கம் சேரும் யோகம் ஏற்படும். அந்த வெள்ளி நாணயத்தை பணப்பெட்டியில் வைத்தால் பணம் சேரும். இந்த தூபம் கால் கிலோ அரை கிலோ பாக்கெட்டுகள் கிடைக்கும். தேவைக்கு வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இப்பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை என்று செய்ய வேண்டும்? தேய்பிறை செவ்வாய்க்கிழமை, தேய்பிறையில செவ்வாய்க்கிழமையில இந்த வழிபாடு செய்யணும். எந்த நேரத்தில் செய்யணும்? பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம், அல்லது சூரியன் மறைந்த பிறகு மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு ஒன்பது முப்பது மணிக்குள்ள எப்பனாலும் செய்யலாம். ரொம்ப எளிமைதான். ஆறு விளக்குகளை தயார் பண்ணிக்கோங்க. ஆறு விளக்குகள், அதில் மூன்று விளக்கு நெய் ஊற்றி தீபம் ஏற்றணும், இன்னும் மூன்று விளக்குகள் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். இந்த விளக்கை எது மேலே வைக்கணும் அப்படின்னா, ஆறு மாவிலைகளை தயார் பண்ணி அதை எடுத்துட்டு வந்து ஒவ்வொரு இலைக்கு மேலேயும் ஒரு விளக்கு வைக்கலாம். சுவாமி மாவிலை கிடைக்கல அப்படின்னா ஆறு வெற்றிலை, வெற்றிலையும் கிடைக்கல அப்படின்னா அரச இலை. மொத்தத்தில் மாவிலை அல்லது வெற்றிலை அல்லது அரச இலை ஆறு சேகரித்து ஒவ்வொரு இலைக்கு மேலேயும் ஒரு விளக்கு. இந்த விளக்குகள் அத்தனையும் வடக்கு திசை நோக்கி எரியணும். அதுவும் ஒரே நேர்கோட்டில் விளக்க வைக்கணும். ஆறு விளக்கும் நேராக வைத்து ஆறுமே வடக்கு நோக்கி இருக்கணும். அவ்வாறு விளக்கு ஏற்றணும். உங்கள் வீட்டில் வேல், முருகர் சிலை, முருகர் படம் இருந்தால் அதற்கு முன்பாக இந்த தீபம் ஏற்றுங்க. முருகர் சிலையோ முருகர் படமோ வேலுமே இல்லைனாலும் பரவாயில்ல, பூஜை அறையில் இந்த ஆறு விளக்க வரிசையாக நேராக ஏற்றி அதற்கு முன்பாக ஏதேனும் ஒரு நெய்வேத்தியம் வைத்து ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம் அப்படின்னு முன்னூத்தி எட்டு முறை வாய்விட்டு சொல்லி முருகப்பெருமானை தேய்பிறை செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்தால் உங்கள் கடன் அத்துணையும் தீரும். தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. அரை மணி நேரம் அந்த தீபம் எரிந்தால் போதும். அதன் பிறகு அதை குளிர வைத்து வழக்கம் போல எடுத்து வச்சிடலாம். அந்த இலைகளை அப்புறப்படுத்திடலாம். நைவேத்தியத்தை எடுத்து பிரசாதமாக தரலாம். இந்த எளிமையான வழிபாட்டை செய்யக்கூடிய அத்துணை பேரின் இல்லங்களிலும் முருகப்பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று கடன் தொல்லை நிரந்தரமாக தீரும். அருமையான வழிபாடு செய்து பயன்பெறுக. மே ஒன்றாம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆவதை முன்னிட்டு பரிகார ஹோமம் நமது அறக்கட்டளை சார்பாக நடைபெறுகின்றது. பரிகார ரட்சை தேவையெனில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.